வேலும் மயிலும் சேவலும் துணை. பெரும்பாலான திருப்புகழ் பாடல்களில் முருகப்பெருமானை பெருமாளே பெருமாளே என்று போற்றும் அருணகிரிநாதர் வைணவத் தலைவர் திருமாலின் புகழையும் மெச்சி இத்தகைய சிறப்புடைய திருமாலின் மருகோனே என்று குறிப்பிடுவது சைவமும் வைணவமும் இந்து மதத்தின் இரண்டு கண்கள் என ஆணித்தரமாக அறிவுறுத்தும் அருணகிரியாரின் பண்பினை பறைசாற்றும் விதமாக அமைந்துள்ளது அருமையிலும் அருமை. நாரணன் ஸ்ரீராம கேசவன் கூராழி நாயகன் பூ ஆயன் மருகோனே. நாராயணன், ஸ்ரீராமன், கேசவன், கூர்மை கொண்ட சக்கராயுதத்தை தரித்த தலைவன், பூலோகத்தில் இடையர்குலத்தைச் சேர்ந்த கண்ணபிரானின் மருகனே என்று போற்றும் கடம்பூர் திருப்புகழ். வாருமிங்கே வீடி தோபணம் பாஷாண மால்கடந்தேவோமென்னியலூடே வாடிபெண்கால் பாயை போடுமென்றாசார வாசகம் போல் கூறி அணைமீதே சேருமுன் காசாடை வாவியும் போதாமை தீமை கொண்டேவோமென் நடைமாதர் சேரிடம் போகாமல் ஆசுவந்தேராமல் சீதளம் பாதாரம் அருள்வாயே. நாரணன் சீராம கேசவன் கூராளி நாயகன் பூவாயன் மருகோனே. நாரணன் சீராம கேசவன் கூராளி நாயகன் பூவாயன் மருகோனே. நாரதம் பூர்கீத மோத நின்றேயாடு நாடகம் செய்தாளர் அருள்பாலா. சூரணங்கோடாளி போயிடந்தேவாட சூரியன் தேரோட அயலேவி தூணருங்காவேரி சேருமொன் சீராறு சூழ்கடம் பூதேவர் பெருமாளே. சூழ்கடம்பூர் தேவர் பெருமாளே. கடம்பூர் தேவர் பெருமாளே.